வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் முள்ளங்கி பரோட்டா. இவ்வளோ சாஃப்டாக இருக்கும். செய்து வச்சு கொஞ்சம் நேரம் ஆனால் கூட இது வந்து சாஃப்டாகவே தான் இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப வசதி. ஈவினிங்கே நம்ம டின்னர் பண்ணி வச்சுட்டா ராத்திரி சாப்பிடும்போதும் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். ஒரு கால் கிலோ கோதுமை மாவு, ஒரு பெரிய முள்ளங்கி. முள்ளங்கி வந்து இவ்வளோ இருக்குன்னா பாருங்கள், பெருசு. அதை நல்லா தோல் சீவி நல்லா துருவி இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதில் தான் நம்ம கோதுமை மாவு போட போகிறோம். ஸோ பேனில் முதல்ல நம்ம முள்ளங்கி போட்டு அதில் நம்ம மசாலாலாம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம கோதுமை மாவு போடுறோம். ஸோ முள்ளங்கியில் உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி, காயப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும் அது. ஸோ இது அத்தனையும் முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஓமம் பிடிக்கும்னா அது ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம், இதில் நல்லாயிருக்கும். இது அத்தனையும் போட்டு இதை முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கால் கிலோ கோதுமை மாவு இதில் சேர்க்குறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்க்குறோம். இப்படி சேர்க்கும்போது இது கையால் இப்படி நம்ம சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணும்போதே அது நல்ல ஈரமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். உடனேயே நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிக்கலாம். ரெஸ்ட் பண்ணலாம் தேவையில்லை. இந்த மாதிரி அழகாக வட்டமாக வரும். அண்டு ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்து நல்லா வேக வச்சுட்டு நம்ம கெசரோலில் வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து இதுக்கு காலிஃப்ளவர் சப்ஜி பண்ணுறோம். காலிஃப்ளவர், ஷிம்லா மிர்ச் அதெல்லாம் போட்டு ஒரு சப்ஜி பண்ணுறோம். அதுவும் இதுக்கு ரொம்ப சூக்கா சப்ஜி தான். அதுவும் இதுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். அவசியமாக செய்து பாருங்கள்.